The legacy showed by him, he says, why can't you make it in different way? அதை வந்து சொல்லாமல் சொல்கிறாங்க.
Where the world is losing its hope அப்படின்னு சொல்லலாம்.
இந்த சமூக தொடர்பு சாதனங்கள், கருவிகள் கொடுக்கின்ற செய்திகள் மனிதனுக்கு ஒரு அச்சத்தை கொடுக்குது, பயத்தை கொடுக்குது.
கிறிஸ்துக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, நம்முடைய மாதா தொலைக்காட்சியில் நம்ம இந்த WorldCommunicationDay 59வது WorldCommunicationDay நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வாரம் முழுவதும் ஒரு தொலைத்தொடர்பு வாரமாக நாம் அனுசரித்து கொண்டிருக்கிறோம். அதில் நம்ம மாதா தொலைக்காட்சியினுடைய தலைவருமாக நமக்கு வழிகாட்டியுமாக இருக்கிற நமது பேராயர் மேதகு ஜார்ஜ் அந்தோணிசாமி ஆண்டகை அவர்கள் இன்னைக்கு நம்ம பாட்காஸ்ட் ஸ்டுடியோவில் நம்ம கூட இருக்கிறாங்க. Your Grace, on behalf of Madha TV and all our beloved friends, we welcome you. Thank you for being with us on this holy day.
மிகவும் நன்றி. Thank you.
You are the custodian of the See of St. Thomas. சாந்தோமில் அவருடைய கல்லறை இருக்கிற இடத்துலையும் அவர் கடைசியில் அவருடைய மிஷன் பண்ண இடத்துல இப்போ நீங்கள் பேராயராக இருக்கிறீங்க. இன்றைக்கி இருக்கிற கால சூழல் ஆண்டவரே, where the world is losing its hope அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் போர்கள், வித்தியாச வித்தியாசமான போர்கள்லாம் வரது, நம்ம போர் செய்தி கேட்கறத நம்ம பார்க்குறோம். இன்னொரு பக்கம் இந்த டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் வேறு லெவலில் க்ரோத், எக்ஸ்போனென்ஷியல் க்ரோத் இருக்கிறத பார்க்குறோம். இன்னொரு பக்கத்தில் எக்கனாமிக் ரிசெஷன்ஸ் வர்றதை பார்க்குறோம். அப்போ எந்த பக்கம் திரும்பினாலும் மக்களுக்கு ஒரு விதமான ஒரு பயம், ஒரு அதிருப்தி, நாளை எப்படி இருக்குமோ, நம்மளுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்குமோ அப்படின்ற ஒரு பயம் இன்னைக்கு இருக்குது ஆண்டவரே. அப்படி இருக்கிற ஒரு கால சூழல்ல நம்முடைய இன்றைய திருத்தந்தை லியோ உள்ள வராங்க. அவர் உள்ள வரும் பொழுதே one of his first talks அதுலேயே வந்து அவர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி பேசுகிறாரு, மீடியாவை பற்றி பேசுகிறாரு, இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கு இருக்கிற அடிப்படை பிரச்சனைகளை பற்றி பேசுகிறாரு, வார் பீஸை பற்றி அதிகமாக பேசுகிறாரு. அதே மாதிரி this is the church and this is what we stand for அப்படின்றதுல ரொம்ப ஆணித்தரமாக அப்படி நிற்கிறத நம்ம பார்க்குறோம். அவர் he is also man of very deep conviction அப்படின்றத பார்க்குறோம். How do you think Pope Leo will take this forward?
என்னை பொறுத்தவரையில் என்னுடைய நான் ரோமையில் வந்து 76ஆம் ஆண்டிலிருந்து இருந்திருக்கேன். எனக்கு ரோமை இன்று வரை வந்து இந்தியாவிற்கு அடுத்தபடி இத்தாலிய நாடு என்னுடைய தாய்நாடு என்று கூறக்கூடிய ஒரு நிலைமை. இதுவரைக்கும் 5 போப்பாண்டவர்களை பார்த்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் புனித சின்னப்பர், ஆறாம் சின்னப்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, is a man of no theology, deep theology, personified himself கம்ப்ளீட்டாக. அவருடைய மறைவுரைகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து touching the heart but not abstract. அதை தான் பார்க்கணும். இறையியலாக இருந்தால் கூட அவர் கொடுக்குற விதம் வந்து மனிதனுக்கு புரிகிறாப்புல அந்த ஒரு நிலை. Is a simple life led. அதற்கு பின் வந்த நம்மளுக்கு இரண்டாம் அருட்சின்னப்பர், அவரும் புனிதர் தான். அவர் வந்து நம்ம ஒரு ஆக்டர்னு சொல்லுவோம். பல சமயங்களில் பார்த்தீங்கன்னா உங்களை பாப்பா பேசுவார், அங்கே பார்த்துட்டு பேசுவார். ஏன்னா கேமரா எங்கே இருக்குன்னு அவர் பார்க்கணும் அவருக்கு அந்த மாதிரி. ஏன்னா அவர் ஆக்டரு, அதனால் ஆமாம், அதனால் வந்து அது வந்து அந்த பாணி வந்துருச்சு.
ஆமா, அவர் தியேட்டர் ஆர்டிஸ்ட் இல்லையா? ஆமா.
அதே சமயத்தில் வந்து காலகட்டத்திற்கு ஏற்ப எப்படி வந்து பால் த சிக்ஸ் வந்து ஹியூமானே வீத்தை அந்த சமயத்தில் வந்து இந்த குடும்பங்களுக்கு தேவையானது வந்து வாழ்க்கை முறைக்கு எப்படி அமையணும், சிசுக்கொலை இருக்கக்கூடாது, அதிலெல்லாம் வந்து அவர் எடுத்த எடுப்புக்கு பல பேர் எதிர்ப்பு இருந்தது. அது வந்து ஒரு கிறிஸ்டியன் டாக்டரின் அதெல்லாம் ஒத்துக்கிறார். திருத்தந்தை இவர் வந்த பிறகு அதை அணுகிய விதம் வந்து வேறுபட்டது. ஆனால் டாக்டரின் எப்பயுமே டாக்டரினாக தான் பார்க்குறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்படியே வரிசையாக சொல்லிட்டு போகலாம். எல்லா திருத்தந்தையர்களும் they are the custodians of no Christian faith and doctrine league. அதை வந்து அவங்க கொடுக்குற விதங்கள் தான் மாறும் எப்பயுமே. அப்படி தான் இருக்கணும். எல்லாத்தையும் வந்து நம்மளுக்குமே வந்து நான் ஒரு கருத்தை கொடுத்து உங்களை மறை உரையாற்ற சொன்னால் நீங்கள் விதமும் என்னுடைய விதமும் வேறு மாதிரி இருக்கும். அப்படி இருந்தால் தான். ஒரே சோறை சாப்பிட்டு இருந்தால் முடியாது. ஒரே இட்லி, அது தோசை, இடியாப்பம், ஆப்பம் இப்படின்னு பண்ணும் பொழுது அதனுடைய டேஸ்ட் மாறும். ஆனால் இன்க்ரீடியன்ஸ் ஃபண்டமெண்டலி the same. அந்த வகையில் பார்க்கும் பொழுது continuity will be there regarding the teaching of the church, apostolic tradition. அதிலெல்லாம் மாற்றம் இருக்காது. அதை வெளிப்படுத்தும் விதத்தில் வந்து முன்னவரையோட இவர் மாறலாம். அந்த வகையில் இவர் மாறுற மாதிரி தெரியுது. ஏன்னா அவர் கொடுத்தது வந்து is not telling anything against the legacy showed by him. He says we can't make it in different way. அதை வந்து சொல்லாமல் சொல்கிறார். பல இடங்கள் இப்போ பல அவர் கொடுத்த முக்கியமான talk about the Amoris Laetitia, அதில் கொடுக்கும்போது மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் ஒரு இடத்துல சொல்வார் வந்து, the marriage is ideal இவர் சொல்கிறார், மேரேஜ் ஐடியலாக இருந்தால் நம்மளுக்கு வாழவே முடியாது. It should be concrete, very much concrete, because of the canonical form that makes the couple live it as a reality. It's not ideal to be achieved. அதனால் வந்து அவர் சொன்னது எதிராக போகலை. இவர் அவர் சொன்ன கருத்தை வேறு மாதிரி சொல்கிறது தான் வெளியே. இது மாதிரி இங்கங்கே மாறிக்கிட்டு இருக்கு. அவர் செய்த சில விதங்களை அவர் வந்து வேறு மாதிரி செய்கிறார். அப்படி தான் செய்யணும். இல்லாட்டி வந்து திருச்சபை 2000 வருஷம் இருக்குது பார்த்துங்களேன். பேதுருவிலேருந்து இன்னைக்கு வரைக்கும்னா எத்தனை மாற்றங்கள். ஆனால் அந்த கத்தாலிசிசம் ரிமைன்ஸ் the same. That அதான். அதனால் இந்த வகையில் வந்து இந்த போப்பு வந்து முன்னிருந்த திருத்தந்தை கொடுத்த எல்லா நல்ல செயல்களையும் உள்வாங்கி செயல்படுத்துவார் என்ற சந்தேகம் கிடையாது. அது செயல்படுத்துகிற விதத்தில் வந்து மாற்றங்கள் இருக்கலாம். அதை செய்கின்ற விதத்தில் அவர் தன்னுடைய ப்ரொடியூசரை விட வேறுபட்ட விதத்தில் செய்யலாம். இதெல்லாம் வந்து செகண்டரியாகவும் இருக்கலாம், நாட் எசென்சியலாகவும் இருக்கலாம். இந்த எசென்சியலில் மாற முடியாது. அதுதான் நம்மளுடைய தனி இந்த ஆங்கர் சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஆணிவேர்னு சொல்கிறோம்ல, Christian faith, the tradition, the apostolic tradition, magisterium, அதில் மாற மாட்டாங்க. அந்த வகையில் இந்த போப்பு வந்து எனக்கு ரொம்ப இப்போ பிடிச்சிருக்கு. வர வர துவக்கத்தில் நான் கூட ஒரு மாதிரி தான் பார்த்தேன், ஒன்றுமே அட்ரஸ் இல்லாதவரை கொண்டு வந்து ஆக்கியிருக்காங்களேன்ட்டு. Sorry to say use the word, பல பேர் சொன்னதை நான் சொல்கிறேன், ஏன்னா யாருன்னு தெரியாது, வேறு யாரும் எதிர்பார்க்கல. ஆனால் இப்போ வந்து ஒரு செயல்படுற விதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ அவசரப்படுறதில்ல, பொறுமை, எல்லாத்தையும் அணுகுமுறை. இப்போ கூட மாற்றங்கள் எதுவுமே பெருசாக அவர் ஏற்படுத்தலை. அவர் தன்னுடைய நிலைமையை வந்து தன்னுடைய வார்த்தைகளால் சொல்லிக்கிட்டே போகிறார். ஒருவேளை காரணமாக இருக்கலாம், அந்த ஜூப்ளி ஆண்டில் இருக்கனால எதையும் மாற்றாமல் மறைந்த திருத்தந்தை ஏற்படுத்திய ஆண்டுக்களை நான் அப்படியே அவர் காட்டிய பாணியிலே நடப்போம், அதன் பிறகு மாற்றத்தை கொண்டு வருவோம்னு இருக்கலாம். அது அருமையான ஒரு அணுகுமுறையை நான் பார்க்குறேன். அந்த வகையில் வந்து இன்றைய திருத்தந்தை வந்து போற்றப்படக்கூடியவர். இவற்றை இருக்க ஒரு நல்ல குணம் வந்து முக்கியமானது வந்து நல்ல குணம் நான் சொல்கிறது வந்து his experience. Is an American born for a French and Spanish mother and lived as a missionary so many countries, especially in Latin American. அதனால் மொழிகள்லையும் சரி, தன்னுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் அவர் வந்து பல்வகையான அமைப்புகள், சட்டத்திட்டங்கள், வழிமுறைகளை உள்வாங்கியதுனால வந்து எல்லாமே அவர்கிட்ட இருக்கும்.
உண்மையிலேயே அது அந்த ஒரு பேலன்ஸ் இருக்கு இல்லையா? ஒரு பக்கம் he was a missionary, at the same time வேட்டிகனில் ஒரு ஹை ஆஃபீஸில் இருந்து பிஷப்ஸோடைய அந்த நியமன பொறுப்பில் இருக்கும்போது
அது கூட பாருங்க, அவர் he was made bishop only 2015. எனக்கு பிறகு தான் ஆயராக இருக்கார். அது மட்டும் இல்லை, 2 வருஷம் தான் கர்தினாலாக இருந்திருக்கார். அந்த எல்லாமே அவருக்கு வந்து மாறுதுன்னா இறைவன் அழைப்பு. அதனால் வந்து கடவுள் யாரையுமே தேர்ந்தெடுப்பார். தாவீதை தேர்ந்தெடுக்கிறா அப்படித்தான், அந்த மாதிரி தான். அந்த வகையில் எனக்கு நம்பிக்கை இருக்குது, இந்த திருத்தந்தை வந்து அவரை போன்று மறைந்த திருத்தந்தை போட்டு நல்லா செய்வார். மக்களுடைய உள்ளத்தில் வந்து முன்னால் இருந்தவருக்கு வந்து நிறைய கிரிட்டிசிசம் இதெல்லாம் ஏற்பட்டது. அவருடைய அணுகுமுறை, அந்த ஒரு அணுகுமுறையை இவர் ஏற்றுக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவரும் அதை கூட இருந்து பக்கத்தில் 2 வருஷம் பார்த்தனால he may be different or his attitude might be different. That will reflect how he is going to மாதிரி காட்டும்.
வர நாட்களில் அது இன்னும் கொஞ்சம் தெளிவாக தெரியும். ஆண்டவர், இப்போ now you are the head of the Madha TV, Madha TV family. இப்படி இருக்கும்போது Madha TV is a very powerful tool இன்றைக்கி நம்ம கையில். தமிழ் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மத்தியிலே, இன்னும் சொல்ல போனால் தமிழ் சமூகத்துக்கே, உலகெங்கும் வசிக்கிற தமிழர்களுக்கு இது ஒரு வெரி வல்லமையின் கருவி அப்படின்னு நம்ம சொல்லலாம். What is your vision as the head of Madha TV? What is your vision for Madha TV? நம்ம இந்த உலகத்தில் நம்பிக்கையின் கருவியாக எப்படி இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
madha TV உண்மையிலே வந்து பிறந்த ஒரு விதத்தை பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியம். ஒரு 10-12 வருடங்களுக்கு முன்னால், அப்பொழுது தான் இந்தியாவிற்கு நான் வந்த இந்த சமயத்தில் தான் உருவாகிய சமயம். சில அமர்வுகளை பார்க்கும் பொழுது சில வல்லுநர்கள், இந்த சமூக தொடர்பான வல்லுநர்கள் சொன்னாங்க, ஏன் இதெல்லாம் எடுத்து செய்கிறீங்க, ஒரு வருஷம் ஓடும், அடுத்த வருஷம் ஒன்றுமே முடியாது. உதாரணத்துக்கு பல வகையான சேனல்ஸை பற்றி அவங்க எடுத்து கூறினாங்க, ஒரு பயத்தை கொடுத்தாங்க. அது உண்மை. ஆனால் இவைகளையெல்லாம் மீறி நாம் மக்கள் கொடுத்த ஒரு ஆதரவு, அந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து எல்லாத்துலேயும் ஷேர் மாதிரி பண்ணோம். உங்களுக்கு தெரியும், 10,000 ரூபாய் ஷேர் எல்லாமே ஒரு 200 ரூபா 100 ரூபா இந்த மாதிரியெல்லாம் அதெல்லாம் கொடுத்த விதம், அந்த கொடுத்த விதத்தில் பார்த்தோம் மக்கள் ஏதோ நம்மிடமிருந்து விரும்புகின்றார்கள். இந்த சமூக தொடர்பு தமிழ் மொழியிலே ஒரு தொலைக்காட்சியாக வர வேண்டும், அதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த ஒரு ஆதரவும் உடனிருப்பும் வந்து madha டிவிக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு உதவியாக இருந்தது, இன்னும் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்று வரை இந்த குழுமம், இந்த குடும்பம் தன்னுடைய கடமைகளை செய்வதற்கு காரணம் எல்லா வகையிலுமே இத்தகைய நல்ல உள்ளங்கள் தான். மாதாவை நேசிக்கின்றவர்கள். மாதாவை நேசிக்கின்ற சொல்லும் பொழுது கிறிஸ்தவர்கள் மட்டும் கிடையாது, பிற மதத்தை சார்ந்த சகோதரர்களும் அங்கே இருக்காங்க. நிறையா madha டிவிக்கு வந்து நாம் மாதாவின் புகழை வந்து உலகத்திற்கு பரப்பி மாதாவை போன்று நாம் மாறினாவே நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கை சரியாக இருக்கும்.
ஸ்லோகன் நமக்கு தெரியும், இறையாட்சி குடும்பத்திலேன்னு நாம் சொல்லியிருக்கோம். இறையாட்சி என்றால் என்ன? இறை வார்த்தை நமது மத்தியிலே செயலாக்கப்படுவது, அதுதான் குடும்பம் என்று சொல்லும் பொழுது கிறிஸ்துவ குடும்பம் மட்டும் கிடையாது. யார் யார் இறைவனின் வார்த்தையை கேட்டு அதற்கு ஏற்றவாறு தங்களுடைய மனசாட்சிக்கு பிரகாரம் செயல்படுறாங்களோ அவங்களுக்கு தான். அந்த வகையில் வந்து மாதா தொலைக்காட்சி செய்து வருகின்ற இக்காலகட்டத்திலே அது வந்து இந்த தொலைக்காட்சி ஒரு எதிர்நோக்கை தருகின்ற ஒரு கருவியாக இருக்குது. நிறைய வயதானவர்கள் மட்டுமல்ல, இளைஞர்கள் கூட. இப்போ நம்ம அனுப்புகிற இந்த ஒவ்வொரு நாள் இந்த குறும் செய்திகள் கூட நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. இந்த ஒரு வார்த்தை எனக்கு டச்சிங்காக இருக்குது, எது வந்தாலும் அதை மட்டும் தான் அன்றைக்கி யோசிப்பேன்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் மாதா கட்சியில் தரப்படுகின்ற அத்தனை நிகழ்வுகளுமே வந்து ஒவ்வொருவருக்கும் ஒரு நிகழ்வு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. எல்லோருக்கும் தேவையானதை பல்சுவையாக தரப்படுகின்றது. எது நமக்கு தேவையோ, ஒரு ஹோட்டலில் போனோம்னா காஃபி குடிக்கிறோமோ, டீயோ, இட்லியா தோசையோ, பொங்கலோ வடையா, எது இருந்தாலும் நம்ம விருப்பம் சாப்பிட்றாப்புல. அந்த வகையில் நம்ம விசுவாசத்தை வளர்த்து கொள்வதற்கு, எதிர்நோக்கி கொண்டு வருவதற்கு வந்து madha TV இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் காலகட்டத்தில் வந்து. அதனால் எதிர்நோக்குக்கு இந்த madha TV நம்மை எடுத்து செல்லுகின்றார் என்பதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு சேலஞ்சு நம்மள்கிட்ட இருக்குது. வருங்கால கட்டத்தில் வந்து இந்த madha டிவியை கொண்டு போவதற்கு பொருள் வலியுறுதியை எப்பொழுதும் மக்களிடமிருந்து எதிர்பார்க்க முடியுமா? அல்லது சுயமாக நாம் இந்த madha டிவிக்கு ஆகக்கூடிய செலவினங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த போகிறோம் முதல்ல. இரண்டாவதாக, madha டிவியில் இக்காலகட்டத்திலே கொடுக்கப்படுகின்ற நிகழ்வுகளெல்லாம் வருங்காலத்தில் தேவைக்கும் நேரத்திற்கும் இடத்திற்கும், ஏன்னா இந்த காலத்தில் வந்து இந்த இளைஞர்கள், இளம்பெண்கள் அவங்க கேட்கறதெல்லாம் லிட்டில் டிஃப்ரெண்ட். நீ அந்த காலத்தில் கொடுத்ததெல்லாம் வேல்யூபிள், இன்னும் வேல்யூபிள் தான். நீங்கள் அவுட் மாடல்னு சொல்லிடுறீங்க. அது அந்த ஒரே விசுவாசம், ஒரே நம்பிக்கை, ஒரே எதிர்நோக்காக இருந்தாலும் அதை எவ்வாறு நாம் வேறுபட்ட விதத்தில் கொடுக்கணும், அதை நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. இந்த சமயத்தில் தான் சோஷியல் கம்யூனிகேஷனை பற்றி திருத்தந்தை பிரான்சிஸ் சொன்னார். வருங்காலத்தில் ஒருங்கியக்க திரு அவை தன்னுடைய கடமைகளை சரிவர செய்ய வேண்டும் என்றால் சமூக தொடர்பான சாதனங்களை கட்டாயமாக பயன்படுத்தணும்னு சொல்கிறார்.
அந்த டிஜிட்டல் ஹைவேல we have to be there to evangelize.
இப்போ Vegetation சொன்னீங்க, நீங்கள் கரெக்டாக சொன்னாப்புல வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி இந்த போக்கு கூட பேசினார். காரணம் என்னென்னா, அவைகள்லாம் வந்து நமக்கு ஒரு வகையில் வந்து உதவியாக இருக்கலாம், ஒரு வகையிலே ஒரு சவாலை கொடுக்குறதா இருக்கலாம், ஒரு சமயத்தில் வந்து அவைகளே வந்து டேஞ்சராகவும் இருக்கலாம். அதை பகுத்தறியக்கூடிய அந்த வாய்ப்பினை நம்மை காணுகின்ற மக்களுக்கும் எல்லோருக்கும் கொடுப்பது வந்து இந்த madha TV. அதனால் வந்து இரண்டு முக்கியமான வழியில் வந்து நான் காலகட்டத்திலே madha டிவியை பார்க்க விரும்புகின்றேன். முதலிலே அது எவ்வாறு வளருகின்றது, வளர்வதற்கு தேவையான எல்லா வகையான உதவிகளும், பொருள் உதவி மட்டும் இல்லை, நிபுணர்கள் தேவையாக இருக்கின்றது. இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் வந்து அதுக்கு தேவையான முக்கியமாக தேவையான கருவிகள், நுட்ப கருவிகள் தேவையாக அது பயன்படுத்துகின்றவர்கள் எல்லாமே இது வந்து பார்க்கணும். இவை எல்லாமே செலவு உள்ளது. அதை நம்ம எப்படி அணுக போகிறோம். அடுத்தது வந்து நாம் கொடுக்கின்ற செய்தி நேரத்திற்கும் காலத்திற்கும் இடத்திற்கும் தேவைக்கும் ஏற்றதாக இருப்பதற்காக அவ்வப்பொழுது நம்மையே நாம் சுத்திகரித்து தயார் செய்து வளர வேண்டிய நிலைமை. இது ரெண்டு தான் முக்கியமாக நான் பார்க்கக்கூடியது.
அதே நேரத்தில் நீங்கள் அதுக்காக எடுத்திருக்கிற எஃபர்ட்ஸும் வந்து பெரிய எஃபர்ட்ஸ் ஆண்டவரே. டெய்லி அந்த குறுஞ்செய்தியை ஒரு சின்ன போஸ்டர் மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கு அனுப்புகிற செய்திகளாக இருக்கட்டும், நீங்கள் மீடியா ஃபீல்டில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்கள நீங்கள் என்கரேஜ் பண்ணுற ஒரு விதமாக இருக்கட்டும். இன்றைக்கி madha TV இவ்வளோ நல்லா செய்துன்னா it is not உங்களுடைய என்கரேஜ்மெண்ட் இல்லாமல் இல்லை. அதே நேரத்தில் இப்போது மாதா தொலைக்காட்சி நிறைய இளைஞர்களை ஃபார்ம் பண்ணுது. இந்த சிங்க் அப்படின்ற அமைப்பு வச்சுக்கிட்டு மாதா தொலைக்காட்சி ஏற்கனவே நிறையா பிள்ளைகளை வந்து ஓராண்டு பயிற்சி அவங்களுக்கு கொடுத்து ஃபார்ம் பண்ணியிருக்கு. சென்னை மயிலை உயர்மறை மாவட்டத்துலேயும் நம்ம அதே போன்ற ஒரு ஃபார்மேஷன் ப்ராசஸ் யங்ஸ்டர்ஸ்க்காக அப்படி வச்சுருக்கிறோம்.
பண்ணியிருக்கீங்க. ஆமாம்,
ஆக இந்த விஷயத்தில் வந்து திருச்சபை தெளிவாக இருக்குது. The young people are the now of the church, now of Christ. இன்றைக்கி இளைஞர்கள் இந்த நற்செய்தி பணியை முன்னெடுத்து செல்லணும். அப்போது as we come to the end ஆண்டவரே, இந்த ஷோனுடைய எண்டுக்கு வரோம். What is your message to the youngsters, young people? இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஃபோனும் கையுமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. பேரண்ட்ஸ் ரொம்ப ஆதங்கப்படுறாங்க, எப்போ பார்த்தாலும் ஃபோனு ஃபோனுன்ட்டு இருக்கிறியே அப்படின்ட்டு. பட் இன்னொரு பக்கத்துலேருந்து பார்க்கும்போது ஆண்டவரே, இன்றைக்கி அது அவங்களுடைய உலகமாகவே மாறிடுச்சு. இன்றைக்கி ஒரு ஸ்கூலில் படிக்கிற மாணவனாக இருந்தாலும் சரி, ஹோம்ஒர்க் கூட டீச்சர் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க அப்படின்றாங்க. எந்த ஒரு அப்டேட்டாக அந்த ஸ்கூல்லேருந்து அப்டேட் வர்றது கூட இன்றைக்கி ஃபோன் இல்லாமல் இன்றைக்கி ஒரு மாணவன் படிக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழல் வந்திருக்குது. எனக்கு ஞாபகம் இருக்குது, அந்த பேண்டமிக் டைம்லலாம் நிறைய பேருக்கு நம்ம செல்ஃபோனே வாங்கி கொடுத்தோம், படிக்கிறதுக்காக நம்ம செல்ஃபோன் வாங்கி கொடுத்தோம்.
ஆமாம்.
அப்படி இருக்க ஒரு கால சூழலில் இன்றைக்கி வந்து இளைஞர்களையும் இந்த சோஷியல் மீடியாவையும் நம்ம வந்து பிரித்து பார்க்கலாம் முடியாது. அப்படி இருக்கிற இளைஞர்களுக்கு இந்த நம்பிக்கையின் செய்தியாக உங்களுடைய மெசேஜாக நீங்கள் கொடுக்க விரும்புகிறத நீங்கள் சொல்லலாம் ஆண்டவர்.
நம்முடைய திருத்தந்தை அதிகமாக இந்த 59வது உலக தொடர்பு நாள் தினத்திற்கு கொடுத்த செய்தியில் வந்து அருமையாக சொல்கிறாங்க. வருங்கால காலத்தில் வந்து இந்த சமூக தொடர்பு சாதனங்கள் வழியாக நமக்கு கிடைக்கின்ற செய்திகளை வந்து நாம் வந்து உடனே ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கக்கூடாது. இப்போ ஒன்று நம்மிடையே ஏற்படும். நீங்கள் துவக்கத்தில் சொன்னீங்க அருமையாக, இந்த காலத்தில் வந்து அவருடைய அந்த மெசேஜில் தொடக்கத்தை சொல்லும் பொழுது, இந்த காலகட்டத்திலே வந்து இந்த சமூக தொடர்பு சாதனங்கள், கருவிகள் கொடுக்கின்ற செய்திகள் மனிதனுக்கு ஒரு அச்சத்தை கொடுக்குது, பயத்தை கொடுக்குது, ஒரு கேள்வியை கொடுக்குது. அவன் எங்கு சென்று கொண்டிருக்கான் என்று ஒரு திகைப்பை அவனுக்கு ஏற்படுத்து. இதெல்லாம் ஏற்படுத்துகின்ற நிலையில் இருக்கின்ற ஒரு இளைஞன் என்ன செய்யணும்னா, முதலே வந்து இளைஞன் தன்னுடைய அழைப்பின் மேன்மையை உணரணும். நான் வந்து சாமியாரோ அந்த இதெல்லாம் கிடையாது. ஒரு ஏஜில் வந்து உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த வாய்ப்பு, இந்த காலத்தில் நீங்கள் சொன்னீங்களே பார்த்தீங்களா, செல்ஃபோன் அண்ட் மாடர்ன் கஜெட் இல்லாமல் நீங்கள் வந்து இருக்க முடியாது. நீங்கள் ஸ்கூல்லேயே வாங்கி கொடுக்க சொல்கிறாங்க, டேப்லெட்டில் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவன்கிட்ட போய் பார்க்காதுன்னு சொல்ல முடியாது. என் வாழ்வு அதிலே தான் போயிடுது. ஆனால் அதுதான் முக்கியம். நீங்கள் பெறுகின்ற செய்தியோ, நீங்கள் பயன்படுத்துகின்ற இந்த சமூக தொடர்பு சாதனங்களோ பயன்படுத்துகின்ற விதத்தில் இருக்குது. அதான். அதனால் வந்து நீங்கள் எதையும் கண்டு பயந்துடக்கூடாது. கொடுக்குறதெல்லாம் உண்மையான செய்தின்னு எடுத்துடக்கூடாது. இந்த காலத்தில் வந்து நமக்கு பல சமயத்தில் கொடுக்கப்படுகின்ற செய்திகள் உண்மைக்கு அப்பாற்பட்டவை. அரசியல் நிலைமை நன்றாக அறிந்த நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து எல்லா செய்திகளும் வந்து ஒரு கட்சிக்கோ ஒரு கொள்கைக்கோ ஏற்றவாறு செய்திகள் கொடுக்கப்படுகின்றன. சில காலத்துக்கு அது அடுத்தப்புறம் மாறப்படுகின்றது. இதை நாம் உணர்ந்து இருக்க வேண்டும். அதனால் வந்து இது மட்டும் இல்லை, இந்த காலத்தில் வந்து கன்சூமரிசம் நம்ம சொல்ல நிறையா, கமர்ஷியல், எக்கனாமிக்கல் இதெல்லாம் பார்க்கும் பொழுது கொடுக்கின்ற செய்தியும் அதை வச்சு தான் கொடுக்கப்படுது. They're all polluted.
உண்மைதான் ஆண்டவரே.
இது மாதிரி பல சமயங்களில் இப்போ மத ரீதியாக கொடுக்கும் பொழுது ஒரு மதத்தை தாக்கக்கூடிய ஒரு செய்தியாக நம்மளுக்கு வருது. இவைகளெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது we should not be afraid. So I request the youth first of all, and you are living in a better world, you should make it a best world through you, the way you use the modern equipments எல்லாம் கொடுக்கப்பட்டு. அதனால நீங்கள் செய்திகளை வந்து அலசி ஆராய்ந்து பாருங்கள். நம்ம ஊர்லலாம் வந்து கிடைச்ச உடனே அடுத்த ஃபண்டுக்கு அனுப்புறது தான் இருக்கும் அந்த செய்தியை. அது உண்மையா பொய்யான்னு தெரில.
உடனடியா WhatsAppல ஃபார்வர்ட் பண்றதுல தான்.
ஏமா எத்தனை தடவை வந்து பிரான்சிஸ் எத்தனை தடவை செத்து போனார் இதன் வழியா? உண்மையாக சாவறதுக்கு முன்னால் பல தடவை சமயம் அந்த மாதிரி. அடுத்தது வந்து அவங்க கொடுக்குற செய்தி வந்து எங்கிருந்து வருகின்றது அதை பார்க்கணும். அந்த உண்மை நோக்கம் நமக்கு தெரியணும். அதனால் வந்து கிடைக்கின்றதெல்லாம் வந்து நம்ம வந்து ஏற்றிருக்க முடியாது. You should know, go deeper into that, what's objectivity, what is the vested interest of the people who are giving. அது மூன்றாவது முக்கியமானது, நீங்கள் யூஸ் பண்ணுங்க அந்த மாடர்ன் கெஜெட்ஸ் எல்லாம் தேவை தான். உங்களுடைய அறிவு வளர்க்க, உங்களுடைய வாழ்வு மலர, எல்லாவற்றிற்கும் மேலாக இதுதான் முக்கியமானது, நீங்கள் மனிதனாக வாழ. இந்த காலத்தில் கிடைக்கிற செய்திகள்லாம் வந்து ஏமாத்துறது, எப்படி ஷார்ட்கட்டில் பணம் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி தான் போகுது. ஏன் நம்ம தொலைக்காட்சியில் பார்க்கின்ற சீரீஸை பார்த்துங்களேன், சொல்லிக் கொடுக்குது மருமகன் எப்படி நடக்கணும், மாமியார் எப்படி கெடுக்கணும், இந்த மாதிரி தான். அந்த காலத்தில் வந்து பாக பிரிவினை படம் பார்த்தோம் நம்மலாம். அப்புறம் கல்யாண பரிசெல்லாம் நீங்களாம் பிறந்திருக்க மாட்டீங்க தெரியல. நாமளும் அந்த படம்லாம் பார்க்கும்போது செய்தி பாசமலர்லாம் செய்தி இருந்தது. இப்போ நீங்கள் தொடர பார்த்தீங்கன்னா எப்படி அத்தையை ஏமாற்றலாம், வீட்டுக்காரரை கட்டி போடலாம், இந்த மாதிரி தான். ஸோ இந்த நிலையில் யூதர்கள், நம்முடைய யூத் வந்து they have to accept the reality, but don't be taken up by all this things. நேற்று கூட ஒரு செய்தி வந்தது. ஒரு பையன் ஆற்றுல கடலில் பறந்துக்கிட்டு இந்த ரீல்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு தண்ணியில் வந்து he wanted to take the video. நல்ல அளவர இடத்துல செஞ்சிட்ருக்கான். ஒரு சேலஞ்சு பண்ணி மக்களுக்கு போட்டால் மகிழ்ச்சி அடைவாங்க. அந்த அலை வந்து இழுத்து போய் அடித்து பாறையில் அடித்து தலைப்பட்டு அங்கேயும் டைட் ஆன் the spot. அந்த மாதிரியெல்லாம் போகக்கூடாது. You must do convincingly. எடுத்தோமோ கவிழ்த்தமோ தான் நிறைய யூத்துக்கள் இந்த காலத்தில் இருக்காங்கன்னா காரணம் வந்து அவங்க உணரலை. அதனால் வந்து பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளுக்கு வந்து எல்லாத்தையும் பயன்படுத்த அனுமதி கொடுக்க வேண்டும். With a condition they should use it in a correct. What is the correct செய்திகள் வரும்போது உடனே ஏற்றுடக்கூடாது. அதை வந்து அலசி ஆராய்ந்து பார்க்கணும், எவ்வளோ தூரம் உண்மை தன்மையை பார்க்கணும்.
அதனுடைய உண்மைத்தன்மையை நம்ம வந்து கிரகிக்க தெரியணும்.
அடுத்தது வந்து உனக்கு அந்த செய்தி எந்த வகத்தில் உதவியாக இருக்கும்.
ஆமா, அவ்வளோ செய்தி வருது, அதுல எது நமக்கு தேவை எது தேவையில்லாததுன்னே கணிக்க முடியல.
ஒரு பையன் நேற்று சொன்னான், இப்போ வர அந்த இதெல்லாம் பார்க்கும்போது பாம்புகளை பற்றி நிறையா செய்தி வருது. நீங்கள் பார்ப்பீங்கன்னா பாம்புகளை பற்றி நிறையா வந்துட்டுருக்கு. நைட்டில் படுத்தா சுற்றி பாம்புகளே என்கிட்ட படுத்திருக்குன்றான் அவன். See how we are taken up. அப்போ தான் சொன்னேன், ஏன் அதை நீ பார்க்குற? உலகத்தில் பல செய்தி வரும், உற்று அது தேவையில்லாம வந்து போப்பாண்டவர் பற்றி கூட அதிகமாக வந்துட்டுருக்கு, அது பண்ணு. குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் பற்றி நிறைய வரும். அதனால் வந்து செய்தி வந்து உண்மைத்தன்மை, நமக்கு எந்த செய்தி தேவை, இவைகள் எல்லாம் என்னுடைய வாழ்க்கையும் என்னுடைய குடும்ப வாழ்க்கையும் என்னுடைய மனித வாழ்க்கையும் மேம்படுத்துகின்ற ஒரு கருவியா என்பதை பார்க்க வேண்டும். அதான் அது வந்து நம்ம செய்யணும்னா அந்த காலத்தில் வந்து you should give the freedom, சுதந்திரம் இருக்கணும். எப்பயுமே liberty carries with important thing. Freedom இருக்கும், ஆமாம், ரெஸ்பான்சிபிலிட்டி, நம்பகத்தன்மை ஒன்று இல்லாட்டினா வந்து வாழ்க்கை பிரயோஜனம் கிடையாது. ஐ ஆம் ஃப்ரீ ஃப்ரீன்னு சத்தம் போடுவேன். எதில் ஃப்ரீன்னு கேட்டால் ஒன்றும் தெரியாது.
ரெஸ்பான்சிபிலிட்டி. அதை தான் நம்ம கொடுக்கணும்.
உண்மையில் இப்போ பெனடிக்டும் சொல்லுவாங்க, ஃப்ரீடம் is to XL.
ஆமாம்.
எக்ஸலிங்காக தான் அந்த ஃப்ரீடம் அப்படின்ற கெப்பாசிட்டி சொல்லுவாங்க. வெரி பியூட்டிஃபுல் தாட் ஆண்டவரே. I think இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு இது ஒரு சாராம்சமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த உலக தொடர்பு இந்த வாரத்தை நம்ம கொண்டாடுற வேலையில் ஒன்று, வர செய்திகளுடைய நம்பகத்தன்மை என்ன அப்படின்றத நம்ம அலசி ஆராயணும். இது எந்த சோர்ஸ்லேருந்து வருதுன்றதை பார்த்து அவங்களுக்கு இந்த செய்தியை கொடுக்கறதுல என்ன பேக்ரவுண்ட் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சு அந்த செய்தியை அதுக்கேற்ற ஃபில்டரோட ஏற்றுக்கணும்.
ஆமாம்.
ரெண்டாவது, நமக்கு தேவையான செய்திகளை நம்ம சேகரிக்கணுமே தவிர வருதுன்றதுக்காக எல்லாத்தையும் நம்ம சேகரித்து வச்சுக்க கூடாது. அதே நேரத்தில் what we make of ourselves, I think that makes a lot of difference. இன்னைக்கு காலகட்டத்தில் சாதனங்கள் இருக்குது, கருவிகள் இருக்குது. பட் அந்த கருவிகளை வச்சு நம்ம நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணுறோம் அப்படின்றது, I think this can be a lasting thought for all our viewers. Your Grace, இந்த ஒரு சில நிமிடங்கள் உண்மையிலே எங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனராக இருந்தது. We thank you so much for taking your time in your busy schedule. நீங்கள் ஸ்டுடியோக்கு வந்தது, இன்றைக்கி நம்ம மாதா தொலைக்காட்சி நேயர்களோடு பேசினது, உண்மையிலே இது எங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். So we rely continually on your prayers and your blessings, Your Grace. I would request you to say a small blessing for all our people.
எல்லாம் வல்ல இறைவன் இவ்வுலகிலே படைத்து நமக்கு வேண்டிய அனைத்து வரங்களையும் கருவிகளையும் மனிதர்களையும் கொடுத்திருக்கின்றார் என்ற உணர்வோடு பொறுப்புள்ள மனிதர்களாக, நம்பகத்தன்மை உள்ள மனிதர்களாக, கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்ட உண்மையான விசுவாசிகளாக, உலகத்தில் எல்லோரும் சகோதர சகோதரிகளாக இருக்கின்றோம் என்ற வாஞ்சையுடன் வாழக்கூடியவர்களாக இருந்தால் நாம் வாழுகின்ற இக்காலகட்டத்தில் ஏற்படும் குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் எல்லாமே இறைவன் அருளால் நாம் அவைகளில் வெற்றி காண முடியும். அவைகளை எதிர்த்து போராடி சவால்களாக மாற்றி அந்த சவால்களின் மூலமாக படிக்கட்டுகளை நாம் வெற்றியின் படிக்கட்டுகளாக அமைக்க முடியும். எனவே இந்த அருளை இறைவன் நமக்கு தந்தருள எல்லாம் வல்ல இறைவன் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
Thank you so much, Your Grace. அன்பார்ந்த நண்பர்களே, கண்டிப்பாக இன்றைக்கு பேராயர் நமக்கு கொடுத்துருக்கிற இந்த கருத்துக்களும் நம்மோடு அவர் பகிர்ந்து கொண்ட இந்த பகிர்வுகளும் உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதமாகவும் ஒரு நல்ல உற்சாகத்தை தரக்கூடிய ஒரு செய்தியாக இருந்திருக்கும் என்பதை நம்புகிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை, நீங்கள் கேட்ட நல்ல கருத்துக்களை வந்ததும் தந்ததும் என்கிற நமது நிகழ்ச்சிக்கு எழுதி உங்களுடைய எண்ணங்களை எங்களுக்கு அனுப்பி வைக்க மறந்து விடாதீர்கள். மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.